வாழ்றோம், ஃப்ரெண்டை மாதிரி வாழ்றதுக்கா? இன்னைக்கு எல்லாம் கேட்டால் ஊர்பட்ட ஷிப்பு விட்டுதுங்க. ஓப்பன் ரிலேஷன்ஷிப், கண்டிஷன்ஷிப், அந்த ஷிப். எனக்கு தெரிஞ்சு 2 ஷிப் இருந்தது. ஒன்று நேவி ஷிப்பு, இன்னொன்று மெர்ச்சன்ட் நேவி ஷிப்பு. ஐயோ ஐயோ என்னென்ன கேட்டால் ஓப்பன் ஷிப் சார், எல்லாம் தெரியும், அவனுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். நான் இந்த பக்கம் அப்படி சுற்றுது, அவன் அந்த பக்கம் சுற்றுறது. என்ன கர்மம் அந்த நாட்டில் ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒழிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவன். இந்த நாட்டில் ரொம்ப கண்ணியத்தை சொன்னவன் எங்களுடைய கவிஞன். ஒரு காதலன் காதலிட்ட முத்தம் கேட்கிறான். வள்ளுவன் கூட கொஞ்சம் வரம்பு மீறி போனான். வாள் எயிறு ஊறிய நீர் என்று முத்தத்தை கொஞ்சம் ஆபாசமாகவே வள்ளுவர் சொன்னபோது அவங்க அம்மா சொன்னா, ரொம்ப ஓவரா போறடா நீ, பிச்சு போட்டு சொல்லிட்டு ஆணிலே குத்திட்டு சொல்லிட்டு அப்படின்னு நாங்கள் வள்ளுவரோட அம்மா கூட வந்து பார்த்து நான் சொல்றேன். ஆனா இங்க
திருவள்ளுவர் அவங்க அம்மாட்ட பேசிட்டு இருந்தாரா அவர்? இதே மாதிரி தான் திருவள்ளுவரை பற்றி நிறைய பேர் பீலா விட்டுக்கிட்டு இருக்கான். அவர் அந்த மதத்துக்காரரு, அவர் இந்த மதத்துக்காரருன்னு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று உலகத்திற்கே வேதம் சொன்ன முதல் தமிழ் கவிஞன் திருவள்ளுவர் என்ற தெய்வ புலவன்.
நீங்க இந்த முத்தத்தை வந்து வாலி சொன்ன மாதிரிலாம் ஒரு ஒரு கண்ணியமிக்க ஒரு வார்த்தை சொல்ல முடியாது தெரியுங்களா? இச்சு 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 கொடு, நச்சு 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 கொடு, பிச்சு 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 கொடு, ரைட்டா ரைட்டு.
என்ன பாட்டியா சார்?
சார்
இச்சு இச்சுன்னு இச்சு குடு, பிச்சு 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 குடுவான்.
நீங்க நல்ல அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
பிச்சு கொடுத்துட்டு அப்புறம் என்ன பண்றது? போய் ஆபரேஷன் பண்றதா?
அதான் பார்த்தீங்களா, கண்ணதாசன் பட்டுக்கோட்டையெல்லாம் பட்டல கட்டத்துக்கு இது ஆகணும். அவர் என்ன சொன்னார்னா, அந்த காதலி சொல்கிறாள், இச்சு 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 கொடு, முத்தம் கொடு, நச்சு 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 கொடு, அழுத்தமா கொடு. ஆனால் நம்ம காதலிக்கின்றோம், நம்ம கல்யாணம் ஆகல, தொடக்கூடாது, அதனால பிச்சு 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 கொடு, அப்படி கொடு, நீ அங்க நில்லு, நான் இங்க நிக்கிறேன். இவ்வளவு கண்ணியமான ஒரு கவிஞரை நீங்க பார்க்க முடியாது சார். கல்யாணம் ஆயிடுச்சு, ரிட்டையர்ட் ஆயிட்டோம், ஓகேங்களா? 60 வயசு ஆயிடுச்சுங்க, கல்யாணம் ஆகி எல்லாம் முடிஞ்சு பேரன் பேச்செல்லாம் எடுத்தாச்சு. என்ன நம்ம நடுவர் மாதிரி உட்காந்துக்கிறோம் வீட்டில்.
இப்பதான் வாலிப முறுக்கோடு பேசுகின்ற நடுவர் அவர்களே, அதுக்குள்ள கொட்டி கவுத்துட்டியா ஐயா?
அதுக்காக என்ன உங்களுக்கு என்ன இளமை திரும்புதே என்னாச்சோ அப்படின்னா முடியாது. ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க, வீட்டில் உட்காந்துக்கிறீங்க. அந்த அந்த ஒரு உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு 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 வாழ்க்கை இருக்கு இல்லையா, ரொம்ப அழகா சொல்லுவாங்க. யோசிச்சு பாருங்க, ஏன் இந்த வீணையை பொண்டாட்டியோட ஒப்பிட்டாங்கன்னா, எப்ப பார்த்தாலும் வீட்டில் புலம்பினே இருப்போம். உன்னை கட்டுனதுக்கு அப்பவே தொங்கி இருக்கலாம், உன்னை பெற்றுனதுக்கு, உன்னை கட்டுனதுக்கு, உங்க ஆத்தால பார்த்ததுக்கு, இந்த வீட்டில் உன்னை எனக்கு பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா வச்சிருக்கான், இவன் நல்லா வச்சிருக்கான், புலம்பினே இருக்கும், எப்ப பார்த்தாலும் புலம்பல். ஆனால் வாசிக்கின்றவன் வாசிக்க ஆரம்பித்தால் அவள் ஒழுங்கா உட்கார்ந்துருவான். தோடி ராகத்தில் மட்டும் எப்படி மாறுகிறாள், அது மாதிரி எனக்கு தெரியும், நீ ஒரு தோடி ராகம் அற்புதமாக பாடக்கூடிய ஒரு செஞ்சவன வீணை என்று சொன்னார்.
ஒரு இடத்துல அவர் சொன்னார், நான் இரா மீன் சுறா மீன் சாப்பிடும் பிராமீன் நான். ஆனால் நார்மலா நீங்க பார்த்தீங்கன்னா வைணவத்துக்கும் சைவத்துக்கும் நிறைய வேறுபாடு இருக்கும். வைணவத்துல இருக்கிறவங்க சைவ கடவுளை பெரும்பாலும் கும்பிட மாட்டாங்க. ஆனால் வாலி எப்பொழுது தமிழ் கடவுளான முருகனுடைய பாதத்தை பிடித்தாரோ அன்னைக்கு அவர் ஒரு டாப்ல போனார். முதல் முதலாக முருகனுக்கு ஒரு பாட்டு எழுதினார். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே, நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே, நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நிகழ்வதும் நிகழ்ப்பதும் நின் செயலாலே, கற்பனையா உந்தன் கனிமொழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே, கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே. நீங்க ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், அவர் ஒரு வார்த்தை சொன்னார், யார் வாலி என்று. எல்லா கவிஞர்களும் எப்பவுமே தன்னை உயர்வாதான் பேசிக்குவாங்க. வாலிதான் எளிமையாக சொன்னார், கவியரங்கத்திலே வண்ணத்தமிழ் பிள்ளைக்கு தாலாட்டு பாடும் வண்ணத்தமிழ் பிள்ளைக்கு பாலூட்டும் தாய், கவியரங்கத்திலே வண்ணத்தமிழ் பிள்ளைக்கு பாலூட்டும் தாய், ஆனால் திரைப்படங்களில் விட்டெறியும் எலும்புக்கு வாலாட்டும் நாய் நான் என்று ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை இதுவரைக்கும் எந்த கவிஞரும் சொல்லாமல் ஒரு தைரியமாக உண்மையை சொன்ன அந்த கவிஞருடைய கவிதைகள் ரொம்ப சர்வசாதாரணமாக நீங்க எடுத்துட்டு போக முடியாது சார். நான் ஒண்ணு கேட்கிறேன், எப்பவுமே ஒரு ஆணுக்கு காதல் வந்தா தெரியுமா, பெண்ணுக்கு காதல் வந்தா தெரியுமா? ஆணுக்கு காதல் வந்தா கிளியரா கண்டுபிடிச்சிடலாம். ஒருத்தன் கேனத்தனமா நடக்கிறான்னா அவனுக்கு லவ் வந்திருக்குன்னு அர்த்தம். நீங்க கண்டுபிடிச்சிடலாம். கிறுக்குத்தனமா பண்ணுவான், எல்லாருக்கும் தெரியாத மாதிரியே பண்ணணும்னு சொல்லிட்டு ஊருக்கே சொல்லிடுவான். ஆனா அவர் நினைச்சிருப்பார், நம்ம லவ் பண்றது யாருக்கும் தெரியாது, எல்லாருக்கும் தெரியும், குறிப்பா அந்த பொண்ணுக்கே தெரியும். இவன் சொல்லாமே இருப்பார், அது சொல்ல 3 வருஷமா பின்னாடி வரும் எனக்கு தெரியும். ஆனா பெண் என்பவள் காதல் வந்தா என்ன நடக்கும்? வாலி எழுதுறார், மாலையில் யாரோ மனதோடு பேச, சாயந்தரத்துல யாரோ பேசுற மாதிரி இருக்கும். இந்த நாய் தான் பின்னாடி இருக்கு.
மார்கழி வாடை மெதுவாக வீச. நல்லா கவனிச்சீங்களா, மற்ற மாசத்தோடைய மார்கழி மாசத்துல ஒரு ஸ்மெல் இருக்கும் பாத்தீங்களா, அந்த பனியோட வாசனை. உடனே அவ யோசிக்கிறா, என்ன ஆச்சு நமக்கு? தேகம் பூத்ததோ மோகம் வந்ததோ. நம்ம ரெடி ஆயிட்டோம் போல தெரியுது. மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ. பெண் சொல்லவே மாட்டா, சைலண்டா இருக்கும், பயங்கர திட்டு கொட்டு. பயலுக்கு தான் கேனத்தனமா சொல்லிடுவானுங்க, மச்சி அந்த பொண்ணை லவ் பண்றேன்னு. கடைசி வரைக்கும் சொல்லாது. கல்யாணம் ஆன பிறகு தான் சொன்னான், நான் உங்களை அப்பத்துலேருந்தே லவ் பண்ணேன். அது சொல்றா, தென்றலே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது. அப்பதான் வர்றா. நீங்க நல்லா பாருங்க, தென்றல்ல பாட்டு எழுதி அது அவன் பேர் எழுதணும் ஐயன் என்று சொன்னால் புயல்னா அடிச்சுட்டு போயிடும். ஆனால் தென்றல் என்பது வருடும். என்னுடைய காதலுடைய பெயர் என்பது, உருவம் என்பது, அந்த பிம்பம் என்பது என்னை வருட வேண்டும் என்ற ஆசை என்பது பெண்களுக்கு எப்பவுமே உண்டு. புருஷ பொண்டாட்டி எப்படி இருக்கணும்னா, நீங்க சொல்றீங்களா வாழ்வியல்ல, அவர் சொன்னார் தெரியுங்களா, கண்ணதாசன் சொன்னாரு, அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். அது புருஷ பொண்டாட்டிக்கெல்லாம் கிடையாது. சாப்பிட்ட பிறகு சரக்கடிக்க கூடாது. அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். என்ன அர்த்தம்? என்னவோ அதை போய்
அட பாவி மனுஷா, வசந்த மாளிகையில சிவாஜி கணேசனுடைய காதல் பாட்டு எப்படிப்பட்ட பாட்டு!
அந்த பொண்டாட்டி பாருங்க சும்மா இருக்காம, அவன் தான் விட்டுட்டான்ல, நாலுல இருந்து விரதம்னு. இவ சொல்றா, கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது வருந்தாமல் விட மாட்டேன். அப்புறம் குடிச்சு வந்து மிதிப்பான்ல, அப்புறம் புருஷன் அடிக்கிறான் குடிச்சு வந்து, நீ ஏன் ஊத்துற? இதை வந்து உடனே புருஷன் பொண்டாட்டி பாட்டு. ராஜன் முதல்ல தயவு செஞ்சு ஏதாவது பாடுறதா தான் என்கிட்ட வந்து நோட்ஸ் எடுத்து போங்க சார். புருஷன் பொண்டாட்டி எப்படி இருக்கணும் தெரியுங்களா? இடது விழியில் தூசி விழுந்தால் வலது விழியும் கலங்கி விடுமே. அடுத்த லைன் தான் வாலி பின்னி இருப்பார். இருட்டில் கூட இருக்கும் நிழல் நான். பின்னாடி உட்காந்துக்கிறாங்க பார்த்தீங்களா? இறுதி வரைக்கும் தொடர்ந்து வருவேன். சார் பொண்டாட்டி எப்போதும் கூட இருப்பா சார். நீங்க அம்மா கூட ஒரு காலகட்டத்துக்கு பிறகு பிரிஞ்சிருவாங்க. அம்மாவுக்கு ஒரு என்ன, அம்மானா இது 18 வயசு வரைக்கும் நம்ம 20 வயசு வரைக்கும் நம்ம அடிச்சு வளர்த்தோம், நம்ம இதுக்கு மேலே நம்மளால அடிக்க முடியாது, கையெல்லாம் வயசாயிடுச்சு, அதனால ஆள் வச்சு அடிக்க தான் நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அது வேற விஷயம் விடு.
ஆனால் இருட்டில் நிழல் வருமா? வெளிச்சத்துல நிழல் வரும். இருட்டில் ஒரு நிழல் இருக்கும் என்று சொன்னால் அது மனைவிதான். ஒன்றை இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்களை விட்டுருங்க, ஒரு வயசானவங்களுக்கு தெரியும். ராத்திரி ஆனா ஒரு 50-60 வயசு ஆனா நமக்கு ஒரு இருமல் வரும் ராத்திரி. அந்த இருமல் இருமுன உடனே டக்குன்னு அந்த அம்மா என்ன ஆச்சு, தண்ணி வேணுமா, சுத்த வேணுமா? நாம இரும்புகின்ற இரும்பலுக்கு அர்த்தம் என்ன சொல்லக்கூடிய ஒரு ஜீவன் யாருன்னா அந்த மனைவி. இப்படித்தான் நான் வாழணும்னு சொன்னார். ஆனால் எப்படி வாழக்கூடாது? மௌன ராகம்னு ஒரு படம், இளையராஜா எவ்வளவு பெரிய ஆளு, நீங்க எஸ்பிபி எவ்வளவு பெரிய ஆளு. நீங்க மௌன ராகம் படத்தை எல்லாரும் போட்டி போட்டு வந்து வாழ்டின்னு சொல்லிட்டு கூப்பிடுற மோகன், வாழவே மாட்டேன்னு சொல்ற ரேவதி, ரெண்டு பேரும். அவர் சொல்றா, தாமரை மேலே நீர் துளி போல் தலைவனும் தலைவியும் வாழ்வதென்ன, நண்பர்கள் போலே வாழ்வதற்கு மாலையும் மேளமும் தேவை என்ன. இவ்வளவு பண்ணி எதுக்கு வாழ்றோம்? ஃப்ரெண்ட மாதிரி வாழ்றதுக்கா? இன்னைக்கு எல்லாம் கேட்டா ஊர்பட்ட ஷிப்பு விட்டுதுங்க. ஓப்பன் ரிலேஷன்ஷிப், கண்டிஷன்ஷிப், அந்த ஷிப். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ஷிப் இருந்தது. ஒன்று நேவி ஷிப்பு, இன்னொன்று மெர்ச்சன்ட் நேவி ஷிப்பு. ஐயோ ஐயோ என்னென்ன கேட்டால் ஓப்பன் ஷிப் சார், எல்லாம் தெரியும், அவனுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். நான் இந்த பக்கம் அப்படி சுற்றுது, அவன் அந்த பக்கம் சுற்றுறது. என்ன கர்மம் அந்த நாட்டில் ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒழிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். இந்த நாட்டில் ரொம்ப கண்ணியத்தை சொன்னவன் எங்களுடைய கவிஞன். ஒரு காதலன் காதலிட்ட முத்தம் கேட்கிறான். வள்ளுவன் கூட கொஞ்சம் வரம்பு மீறி போனான். வாழ் எயிறு ஊறிய நீர் என்று முத்தத்தை கொஞ்சம் ஆபாசமாகவே வள்ளுவர் சொல்லும்போது அவங்க அம்மா சொன்னா, ரொம்ப ஓவரா போறடா நீ, பிச்சு போட்டு சொல்லிட்டு ஆணிலே குத்திட்டு சொல்லிட்டு அப்படின்னு நாங்கள் வள்ளுவரோட அம்மா கூட வந்து பார்த்து நான் சொல்றேன். ஆனா இங்க
திருவள்ளுவர் அவங்க அம்மாட்ட பேசிட்டு இருந்தாரா அவர். இதே மாதிரி தான் திருவள்ளுவரை பற்றி நிறைய பேர் பேலா விட்டுக்கிட்டு இருக்கான். அவர் அந்த மதத்துக்காரரு, அவர் இந்த மதத்துக்காரருன்னு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று உலகத்திற்கே வேதம் சொன்ன முதல் தமிழ் கவிஞன் திருவள்ளுவர் என்ற தெய்வ புலவன்.
நீங்க இந்த முத்தத்தை வந்து வாலி சொன்ன மாதிரிலாம் ஒரு ஒரு கண்ணியமிக்க ஒரு வார்த்தை சொல்ல முடியாது தெரியுங்களா? இச்சு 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 கொடு, நச்சு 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 கொடு, பிச்சு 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 கொடு, ரைட்டா ரைட்டு.
என்ன பாட்டியா சார்?
சார்
இச்சு இச்சுன்னு இச்சு குடு, பிச்சு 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 குடுவேன்.
நீங்க நல்ல அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
பிச்சு கொடுத்துட்டு அப்புறம் என்ன பண்றது? போய் ஆபரேஷன் பண்றதா?
அதான் பார்த்தீங்களா, கண்ணதாசன் பட்டுக்கோட்டையெல்லாம் பட்டல கட்டத்துக்கு இது ஆகணும். அவர் என்ன சொன்னார்னா, அந்த காதலி சொல்கிறாள், இச்சு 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 கொடு, முத்தம் கொடு, நச்சு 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 கொடு, அழுத்தமா கொடு. ஆனால் நம்ம காதலிக்கின்றோம், நம்ம கல்யாணம் ஆகல, தொடக்கூடாது, அதனால பிச்சு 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 கொடு. அப்படி நீ அங்க நின்று நான் இங்க நிக்கிறேன். இவ்வளவு கண்ணியமான ஒரு கவிஞரை நீங்க பார்க்க முடியாது சார். கல்யாணம் ஆயிடுச்சு, ரிட்டையர்ட் ஆயிட்டோம், ஓகேங்களா? 60 வயசு ஆயிடுச்சுங்க. கல்யாணம் ஆகி எல்லாம் முடிஞ்சு பேரன் பேத்தியெல்லாம் எடுத்தாச்சு. என்ன நம்ம நடுவர் மாதிரி உட்காந்துக்கிறோம் வீட்டில்.
இப்பதான் வாலிப முறுக்கோடு பேசுகின்ற நடுவர் அவர்களே, அதுக்குள்ள கொட்டி கவுத்துட்டியா ஐயா?
அதுக்காக என்ன உங்களுக்கு என்ன இளமை திரும்புதே என்னாச்சோ அப்படின்னா முடியாது. ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க, வீட்டில் உட்காந்துக்கிறீங்க. அந்த அந்த ஒரு உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு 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 வாழ்க்கை இருக்கு இல்லையா? ரொம்ப அழகா சொல்லுவாங்க, வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், செஞ்சமெனும் வீணை செஞ்சமெனும் வீணை பாடுமே தோணி. ஆனா எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நெஞ்சமெனும் வீணை பாடுமே தோடின்னு நினைப்பாங்க. வாலி அப்படி எழுதவே இல்லை. வாலி எழுதுனது செஞ்சமென வீணை தான். என்ன அது செஞ்சமென வீணை? என்னன்னா, வீணைகள்ல ஒரு வீணை செஞ்ச மனம் என்ற மரத்தில் செய்யப்படுகிறது. இந்த வீணைக்கு பேரு செஞ்ச மன வீணைன்னு பேரு. ஆனால் அந்த வீணையில வந்து நீங்க ஒரு சந்தோஷமான ராகத்தை வாசிக்கவே முடியாது. எப்ப பார்த்தாலும் சோக ராகத்துக்காக அந்த செஞ்சமன வீணையில தான் வாசிப்பாங்க. ஆனால் ஒரு அதிசயம் என்ன தெரியுங்களா? தோடி ராகத்தை மட்டும் வாசித்தால் சந்தோஷமாக சவுண்டு கொடுக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ஏன் இந்த வீணையை பொண்டாட்டியோட ஒப்பிட்டாங்கன்னா, எப்ப பார்த்தாலும் வீட்டுல புலம்பினே இருப்போம். உன்னை கட்டுனதுக்கு அப்பவே தொங்கி இருக்கலாம், உன்னை பெற்றதுக்கு, உன்னை கட்டினதுக்கு, உங்க ஆத்தால பார்த்ததுக்கு, இந்த வீட்டுல உன்னை பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா வச்சிருக்கான், இவன் நல்லா வச்சிருக்கான், புலம்பினே இருக்கும். எப்ப பார்த்தாலும் புலம்பல். ஆனால் வாசிக்கின்றவன் வாசிக்க ஆரம்பித்தால் அவள் ஒழுங்கா உட்கார்ந்துருவான். தோடி ராகத்தில் மட்டும் எப்படி மாறுகிறாள், அது மாதிரி எனக்கு தெரியும் நீ ஒரு தோடி ராகம் அற்புதமாக பாடக்கூடிய ஒரு செஞ்சமன வீணை என்று சொன்னார். அது மாதிரி இன்னைக்கு இருக்கின்ற நாட்டில் ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, ஒழிக்க வேண்டிய ஒரு கெட்ட பழக்கம் மூடப்பழக்கம் தான். நம்ம நாட்டில் மட்டும்தான் இருக்கா, உலகம் முழுக்க இருக்கு சார். ஒன்று தெரிஞ்சுங்க, ஸ்பெயின்ல 13ஆம் நம்பர்னா இருக்காது. ஸ்பெயின்ல 13வது ஃப்ளோர் வச்சிருக்க மாட்டான். அமெரிக்கால 13ஆம் நம்பர் ஏர்போர்ட்ல நீங்க உள்ள போற கேட்வேவே இருக்காது. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க தெரியுங்களா, இந்த புளிய மரத்துக்கு கீழே வேப்ப மரத்துக்கு கீழே எவ்வளோ செத்து போயிருந்தானா மூச்சு வந்து முனி அடிச்சிச்சுன்னு. இது அமெரிக்காரனும் நம்பியிருக்கான். நம்ம ஊர்ல முனி மாதிரி அங்கே பீட்டர் அடிப்பார் போல தெரியுது. எல்லா ஊர்லயும் சில பைத்தியக்காரன் இருக்கான். ஆனா வாலி சொன்னாரு, டேய் இதெல்லாம் நம்பிட்டு வீட்டுல உட்காந்துக்கிறாரா, ஜெயிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு எழுதினாரு. வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல். ஏன் பெரிய ஆளுன்னு நான் சொல்றேன் தெரியுங்களா? வாலி ஒரு மிகப்பெரிய சித்தன். நீங்க ரொம்ப சாதாரணமா நீங்க வாலியை பார்க்க முடியாது. மற்ற கவிஞர் மாதிரி வாலி கிடையாது. ஒரு பட்டினத்தாரை போன்ற ஒரு சித்தன் தான் வாலி. வாலி ஒரு இடத்துல எழுதுறாரு, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நான் எனக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், என் பொண்டாட்டி எவ்வளவு நேரம் உட்காந்து அழுவா?
1 மணி நேரம், 2 மணி நேரம், 5 மணி நேரம், 10 மணி நேரம், அதுக்கப்புறம் எப்போ எடுப்பீங்க? சீக்கிரம். பையன் அவன் முன்னாடியே சொல்லிட்டான். பொண்ணு எப்பா என்னதானப்பா நீ தான் தூக்கி வளர்த்த, எவ்வளோ நேரம் அழுவா, ஸ்மெல் வர மாதிரி இருக்குது, ஐஸை கொஞ்சம் கூட்டி வைங்க. இதுதான் யதார்த்தம். இந்த வார்த்தையை, இந்த வாழ்க்கை நெறியை வாலி சொன்னான். யார் யாருக்கு என்ன வேஷமோ இங்கே, யார் யாருக்கு என்ன மெய் என்ற பேரே தப்பு என்று தமிழ் மொழியை அடித்து கூறியவன் ஒரு சித்தனாக வாழக்கூடிய ஒரு கவிஞர் தான் வாலி. ஒன்றை சொல்லி நிறைவு செய்கின்றேன். நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா, நாமெல்லாம் சுத்தம், நாம தான் உயர்ந்த ஜாதி, நாம தான் உயர்ந்த பிறவி, மனித பிறவிதான் உயர்ந்த பிறவி. பெண்களுக்கு மாதவிடாய் வந்த போது கோயிலுக்கு போகக்கூடாது, அங்க போகாத, இதை தொடாத, இப்படியெல்லாம் ஒதுக்கி வச்ச இல்லையா, நாம யார் என்பதை எங்களுடைய வாலி சொன்னான். அப்பன் என்றும் அம்மணி என்றும் ஆணும் பெண்ணும் பெட்டி வெற்ற குப்பையாக வந்த உடம்பு, ஞான பெண்ணே குப்பையாக வந்த உடம்பு, இது புத்தன் என்றும் சித்தன் என்றும் பித்தன் என்றும் ஆவதென்ன சக்கையாக போகும் கரும்பு, ஞான பெண்ணே சக்கையாக போகும் கரும்பு. ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க, நாம் எல்லாம் ஒரு சக்கை தான். எந்த அழுக்கு இது தீட்டுன்னு சொல்றீங்களோ அந்த தீட்டு தான் நம்ம ஒட்டுமொத்த உருவமே. உருவமே கோயிலுக்கு போகும்போது, உருவமே வாழ்கின்ற போது பிள்ளைகளை ஏன் தடுக்க போகின்றோம் என்று ஒன்றை கூறி இந்த சமூகத்துக்கு சவுக்கடி கொடுத்த வாழ்ந்து மறைந்த ஒரு சித்தனாக இருந்த வாலிதான் வாழ்வியல் தத்துவங்களை சொன்னார் என்று கூறி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, 4 பேர் ரொம்ப அருமையாக பேசிட்டாங்க. நான் ரொம்ப நேரம் உங்களுக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஜட்ஜ்மெண்ட்டு சும்மா அப்படி நச்சுன்னு ஒவ்வொரு கவிஞருக்கும் ஒரு பாட்டு, அவ்வளோதான். ஆனால் வாழ்க்கையில் இப்படி ஒரு ரசிகர்கள் கிடைச்சதுக்கு ஒரு கலைஞனுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்வு எதுன்னா நல்ல ரசிகர்கள் கிடைக்கிறது தான். அதனால தான் வந்து இப்போ நிறைய ஊரில் நான் கேட்பேன், எவ்வளோ நேரம் பட்டிமன்றம் நடத்துறதுன்னு. நான் மேடத்துக்கிட்ட நம்ம ஆர்டிஓ சார்ட்டெல்லாம் எவ்வளோ நேரம் பேசுறதுன்னு கேட்கல. ஒரு ஊரில் போய் கேட்டேன், ஐயா நாங்கள் எவ்வளோ நேரம் பட்டிமன்றம் நடத்துறதுன்னு. ஊர் தலைவர் வந்தார். நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க லியோனி, நாங்கள் 10 நிமிஷத்துக்கு மேலே உக்காந்துருக்க மாட்டோம் அப்படின்னு. அதுக்கு ஏன்டா என்னை திண்டுக்கல்லேருந்து கூட்டி வந்தீங்கன்னு. ஊர் முழுவதும் ஸ்பீக்கர் கட்டியிருக்கான், எல்லாம் வீட்டில் படுத்துக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, நீ மேடை போட்டு பேசிட்டு வீட்டுக்கு போ. இவர்களெல்லாம் வீட்டில் படுத்துக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருப்பாங்களாம், நான் வெறும் நாற்காலியை பார்த்து பேசிட்டு கொடுக்குற காசை வாங்கி மானம் கெட்டு போய் சோறு திங்கிறதா.
ஒரு கலைஞனுக்கு மேடையில் கொடுக்குற நினைவு பரிசோ கவரில் கொடுக்குற பணமோ போகிறதுக்குள்ளே செலவாயிரும். ஒரு கலைஞன் நிரந்தரமாக மேடையில் ஜொலிக்கணும்னா ரசிகர்களின் சிரிப்பொலியும் கரவொலியும் எந்த கலைஞனுக்கு கிடைக்குதோ அதுதான் அந்த கலைஞன் தான் ரொம்ப நாளைக்கு இருப்பான். அதை உண்மையிலே உங்களை வாழ வைத்து கொண்டிருக்கு. அதனால் இப்போ பட்டிமன்றம் வந்து வாலியா வைரமுத்துவா கண்ணதாசனா பட்டுக்கோட்டையா அப்படிங்கிறத மாற்றி உங்களை தப்பாக கணக்கு போட்ட திண்டுக்கல்லா ராணிப்பேட்டையான்னு மாறிடுச்சு. உங்களை தவறாக கணக்கு போட்ட திண்டுக்கல் தோல்வி, வெற்றி எங்கள் ராணிப்பேட்டையின் ரசிக பெருமக்களுக்கு தான். ஒரு 2 பேர் எந்திரிச்சா கூட மீண்டும் அந்த சேர் பில்லப் ஆகிட்டே இருக்கு. உண்மையில அற்புதமாக இருந்துச்சு. வாலியை பற்றி ரொம்ப அழகான பாட்டெலாம் சொன்னார். ஏ அப்பா, வாலி வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு கவிஞர். வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை சொல்லுவார். சில பெண்கள்லாம் கல்யாணம் முடிச்ச பிற்பாடு சொல்லுவாங்க, என்னை அந்த ஊரில் கேட்டாங்க, என்னை இந்த ஊரில் கேட்டாங்க. விசாரித்து பாருங்கள், எங்கேயுமே கேட்டிருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம போய் அதை போய் கேட்கவா போகிறோம்? என்னை வேலூரில் கேட்டாங்கன்னா வேலூரில் போய் என் மனைவி இது வரைக்கும் யாராவது வேலூரில் பொண்ணு கேட்டு வந்தீங்களாடா அப்படின்னு கேட்கவா போகிறோம்? சைக்கிள் எடுத்துகிட்டு போய் சும்மா அவங்களோட பெருமையை சொல்கிறதுக்காக சொல்லுவாங்க. இதை யதார்த்தமாக எழுதினார் பாருங்க கவிஞர் வாலி. என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மருதையிலே கேட்டாக, அந்த மன்னார்குடியில் கேட்டாக, அந்த மாயவரத்தில் கேட்டாக, சீர்சனத்தையோட வந்து சீமையில கேட்டாக, அந்த சின்ன மனூரில் கேட்டாக, அந்த சிங்கப்பூரில் கேட்டாக. விசாரிச்சு பாருங்க, எங்கேயும் கேட்டிருக்க மாட்டான். உன்னை நல்ல பிள்ளையா இருந்தா உள்ளூர்ல ராணிப்பேட்டையில கேட்டிருப்பான்ல, நீ எதுக்கு 15 ஊரை பத்தி என்கிட்ட பெருமை பேசுற அப்படின்னு யதார்த்தமான விஷயங்களை அப்படியே எடுத்து போடுவார். கல்லூரி மாணவர்கள்லாம் அப்படியே போயிட்டு இருக்கப்ப பாட்டு, ஏப்ரல் மேயிலே பசுமையே இல்லை காஞ்சு போச்சுடா. ரோட்ல பிள்ளைகளே இல்லையா, ஏப்ரல் மேயிலே பசுமையே இல்லை காஞ்சு போச்சுடா அப்படின்னு எழுதுவார். அப்புறம் கல்யாணம் முடிச்சு ஒரு மாற்றுத்திறனாளிக்கு திருமணம் முடிச்சா அவன் எவ்வளவு சந்தோஷமா பாடுவாங்கிறது கூட வாலி தான் எழுதினார். ரப்ப ப ரப்ப பரி ரப்ப ப பாட்டை இளையராஜா எப்படி பதிய வச்சிருக்காரு பாருங்க. வாலியினுடைய பாட்டுல நான் ரொம்ப ரசிச்ச பாட்டு.